யாழ்ப்பாணம் இமையாணன் மேற்கு உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் இடைக்காடு அச்சுவேலி, கொழும்பு தெஹிவளை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சேனாதிராஜா ராஜதிலகம் அவர்கள் 18/2/2025 புதன்கிழமை அன்று தெஹிவளையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சேனாதிராஜா ராசம்மா தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சபாரத்னம் சிவகாமி அம்மை தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் பாசமிகு கணவரும், பரணி பாமினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுகந்தன் ஜெகதீஷ் ஜெகன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், வேணுஜன் ஹருசிகன் கார்த்திகன் அக்ஷரன் ஆகியோரது பாசமிகு பேரனும், சத்தியலட்சுமி ரவீந்திரநாதன் காலம் சென்றவர்களான சித்ராலட்சுமி ஜெயலட்சுமி மற்றும் சுரேந்திரநாதன் ஆகியோரின் அருமை சகோதரரும், காலம் சென்றவர்களான அற்புத சுந்தரி சுப்பிரமணியம் சரஸ்வதி முத்துக்குமாரசாமி ஆறுமுகசாமி சிவலோகநாயகி லோகநாயகி அப்புத்துரை ஆகியோரது அன்பு மருமகனும், குமார சுப்பிரமணியம் பராசக்தி கந்தசாமி மங்கையர்க்கரசி கேசவமூர்த்தி காலம் சென்ற சாந்தாலட்சுமி அன்பழகன் இந்திராதேவி சித்ராதேவி முரளிதரன் குமுதினி முகுந்தன் வாகினி மாதினி ஐனி துஷ்யந்தன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மோகனாம்பாள் சண்முகராஜா மாதினி ஆகியோரின் சகலரும், பவஹரணி நாதஸ்வர ரூபினி வித்யானந்தி சேயோன் அரவிந்தன் ஷியாமளன் சரண்யன் பூஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சியாமசுந்தரன் அபிராமி கோசலை கோவன் ஆகியோரது பாசமிகு சித்தப்பாவும், கோகுல் கோசிகா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.